Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா macrame knots பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து macrame use பண்ணி 12 knots வந்து நான் உங்களுக்கு போட சொல்லி தர போறேன். இது எல்லா knots வந்து எந்தெந்த இடத்துல யூஸ் ஆகுது அப்படிங்கறதையும் நான் கிளியரா சொல்லியிருக்கேன். ரொம்பவே ஸ்லோவா தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால நீங்க வந்து பொறுமையா கத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்பீடா வேணும்னா வீடியோவை ஸ்பீட் பண்ணிக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க பிகினர்ஸுக்கான வீடியோ தான். நீங்க வந்து என்கிட்ட மேக்ரம் கோர்ஸ் கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப்ல சேட் பண்ணுங்க. மேக்ரம் கிராஃப்டுக்கான மெட்டீரியல் தேவைப்பட்டாலும் எங்களுடைய வெப்சைட்ல நீங்க வாங்கிக்கலாம். இதுவரை எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்ப எல்லா நாட்ஸையும் ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் not பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாட்க்கு வந்து பேஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சைட்லயும் பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கார்டு எடுத்து ரெண்டு பக்கம் பின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ல தான் இந்த நாட் வந்து நம்ம போட போறோம். ஒரு கார்டு எடுத்துட்டு அதை ஈக்குவலா ஃபோல்டு பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த பேஸ்க்கு மேல வச்சுட்டு அந்த லூப்பை பின் பக்கமா எடுத்துட்டு வந்துட்டு இந்த ரெண்டு கார்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதை வந்து அந்த லூப் வழியா வெளியே எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாட் கிடைச்சிடும். இதுதான் வந்து பேசிக். இந்த நாட் போட்டாதான் நீங்க வந்து மேக்ரம் கிராஃப்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால இது ரொம்ப முக்கியமான நாட்டு. இப்ப நம்ம போட போற நாட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட் தான். இதை வந்து ஸ்கொயர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. அதிகமா 90% மேக்ரமே கிராஃப்ட்ல இந்த நாட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது போடுறதுக்கு ரெண்டு கார்ட்ஸ் எடுத்துக்குவோம். ரெண்டையும் லார்க் ஹெட் not வந்து போட்டு வச்சுக்குவோம். போட்டு வச்ச பின்னாடி இதுல நம்ம போட ஆரம்பிக்கலாம். இதுல மொத்தம் இப்ப 4 கார்ட்ஸ் இருக்கு. இதுல வந்து சென்டர்ல இருக்கிற இந்த ரெண்டு கார்டை விட்டுட்டு சைட்ல இருக்கிற ரெண்டு சைட்ல இருக்க கார்டை யூஸ் பண்ணி தான் நம்ம போடணும். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு இருக்க கார்டை இந்த மாதிரி மேலே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்க கார்டை இதுக்கு மேலே வச்சுட்டு பின் பக்கமா எடுத்துட்டு போய் இந்த லூப் வழியா வெளியே எடுத்துடணும். அதே போலவே ரைட் சைடு இருக்க கார்டை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை எடுத்து மேலே வச்சு பின் பக்கமா எடுத்துட்டு போய் லூப் வழியா வெளியே எடுத்துடணும். இதுதான் வந்து ஸ்கொயர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. இதே வந்து கண்டினியூஸா நம்ம போட்டு வரலாம். அதிகமான மேக்ராமே கிராஃப்ட்ல இதுதான் நம்ம யூஸ் பண்ணோம். அதனால இதை நல்லா கத்துக்கோங்க. இதை வந்து ஹேண்டிலுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மூணாவது டைப் not பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான நாட் தான். இதுக்கு வந்து ரெண்டு லார்க் ஹெட் not போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இதுல 4 கார்டு இருக்கு பாருங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி மேலே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்க கார்டு எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி பின் பக்கம் கொண்டு போயிட்டு இந்த லூப் வழியா வெளியே எடுக்கணும். இது பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டான நாட் தான். ஆனா போட்டா ரொம்பவே அழகா இருக்கும். இது எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா டிசைன் பண்ற இடத்துல எல்லாம் யூஸ் ஆகும். ஹேண்ட்லும் இதை வந்து யூஸ் பண்ணலாம்.
பொறுமையா பாருங்க, ஈஸியா கத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்கிற கார்டு எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே வச்சு பின் பக்கமா எடுத்துட்டு போய் லூப் வழியா வெளியே எடுக்கணும். அவ்வளவுதான். இப்போ வந்து நாலாவது கார்டு, இப்போ வந்து நாலாவது நாட் வந்து போட கத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு ரெண்டு கார்டையும் சேர்த்து வச்சு நம்ம நாட் போடணும். ரைட் சைட்ல ரெண்டு கார்டும் லெஃப்ட் சைட்ல ரெண்டு கார்டும் இருக்கு. ரைட் சைட்ல இருக்க கார்டை இந்த மாதிரி லெஃப்ட் சைடு கார்டுக்கு பின் பக்கமா எடுத்துட்டு போயிட்டு அந்த லூப் வழியா வெளியே எடுத்துடலாம். அவ்வளவுதான், ஒரு முடிச்ச போடுற மாதிரி தான். அதே மாதிரியே லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை இந்த மாதிரி பின் பக்கமா கொண்டு போயிட்டு இப்படி வெளியே எடுத்துடலாம். கவனமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுவும் வந்து டிசைன் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும், டெக்கரேஷன் ஒர்க்குக்கு எல்லாமே யூஸ் ஆகும். ரொம்ப வேகமாகவும் போட்டுற முடியும் இந்த மாதிரி நாட்ஸு. இதுல பாத்தீங்க அப்படின்னா 4 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா? இதுல ரைட் சைடு இருக்கிற கார்டையும் லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டையும் இந்த மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு வச்சுக்கலாம். வச்சுட்டு சென்டர்ல இருக்க கார்டை எடுத்துட்டு அதை வந்து சென்டர்ல உள்ள விடலாம். உள்ள விட்டு வெளியே எடுத்துடலாம். இப்ப ரெண்டு சைட்ல இருக்கிற கார்டை எடுத்துட்டு இதை வந்து டைட் பண்ணிடலாம். இப்ப வந்து நமக்கு ஒரு நாட் மாதிரி ஷேப் கிடைச்சிடும். இது எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா பட்டர்ஃப்ளை செய்யறது, அதுக்கப்புறம் பட்டன் நாட்ஸ், இந்த மாதிரி பட்டன் நாட்ஸ், இந்த மாதிரி நாட்ஸ் போடும்போது இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். பாருங்க, பாக்குறதுக்கு டிஃபிகல்ட்டா இருந்தாலும் போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இன்னொரு தடவையும் காட்டுறேன் பாருங்க. ரெண்டு சைட்ல இருக்கிற கார்டை இந்த மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு வச்சுட்டு சென்டர்ல இருக்கிற ரெண்டு கார்டையும் ஹோல்குள்ள விட்டுறணும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் டைட் பண்ணிடணும்.
இப்போ ஆறாவது நாட் பார்க்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸி தான். போன நாட்ல பார்த்த மாதிரியே தான். இது வந்து சிங்கிள் கார்ட்ல போடுறோம். இது எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனுக்கெல்லாம் கண்டிப்பா இதுதான் வந்து போடணும். இது தெரிஞ்சாதான் நீங்க ஃப்ளவர் டிசைன்லாம் போட முடியும். நான் எந்த மெத்தட்ல போடுறேனோ அதே மெத்தட்ல போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரைட் சைட் கார்டு ஒரு டைமும் லெஃப்ட் சைட் கார்டு ஒரு டைமும் எடுத்து இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ ஏழாவது நாட்டு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் 4 கார்டு தேவைப்படும். இதுல வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை இந்த மாதிரி 4 மாதிரி வச்சுட்டு ரைட் சைடு இருக்கிற கார்டை பின் பக்கமா கொண்டு போய் லூப் வழியா வெளியே எடுத்துடலாம். இதுவும் ஸ்கொயர் not மாதிரியே தான், ஆனா வந்து ஒரு சைட்ல மட்டும் போட்டு வரணும். இப்ப அடுத்தும் அதே போலவே லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை எடுத்துட்டு 4 மாதிரி வச்சுட்டு ரைட் சைடு இருக்கிற கார்டை பின் பக்கம் எடுத்துட்டு போய் அந்த லூப் வழியா வெளியே எடுத்துடலாம். இதே தான் வந்து ரிப்பீட்டா போட்டு வரணும். இது எந்தெந்த இடத்துல எல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வால் ஹேங்கிங்ல, பேக்ஸ்ல இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே இந்த ஸ்பைரல் not வந்து யூஸ் ஆகும். இது நம்ம கண்டினியூஸா போட்டு வரும்போது ஸ்பைரல்ல நமக்கு கிடைக்கும். இதுவும் போட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 8th not வந்து ரைட் சைடு ஸ்பைரல் not பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்த பாருங்க, அதே மாதிரி தான். இது வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கு, இது வந்து ரைட் சைட்ல இருந்து நம்ம போட்டு வரணும். அவ்வளவுதான். ரைட் சைட்ல இருக்கிற கார்டை எடுத்துட்டு இந்த மாதிரி 4 மாதிரி வச்சுட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை பின் பக்கமா எடுத்துட்டு போய் லூப் வழியா வெளியே எடுக்கணும். இதே தான் வந்து நமக்கு ரிப்பீட்டா போட்டு வர வேண்டியது இருக்கும். இப்ப 9th not வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த நாட் போடுறதுக்கு நான் இன்னும் 2 கார்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். உங்களுக்கு எந்தெந்த டிசைன்ல என்ன மாதிரி தேவைப்படுதோ அதுக்கு மாதிரி நீங்க வந்து நாட்ஸோட கவுண்டிங்கை அதிகப்படுத்திக்கணும். இது வந்து எல்லா டிசைன்லயுமே யூஸ் ஆகக்கூடிய ரொம்ப முக்கியமான நாட்டு, பைப்பிங் நாட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எல்லா கார்ட்ஸையும் ஜாயின் பண்ணிட்டேன். மொத்தம் 4 கார்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுல நமக்கு 8 கார்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றுலயும் 2 2 கார்டு இருக்கு. இதுல வந்து நம்ம பைப்பிங் போட போறோம். ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைடுக்கு வந்து பைப்பிங் போட்டு வரணும்.
அதனால ரைட் சைடுல இருக்க கார்டை ஃபர்ஸ்ட் கார்டை எடுத்துட்டு இடது கையில புடிச்சுக்கணும். எப்போதுமே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைடுக்கு போடும்போது கார்டை வந்து இடது கையால புடிச்சாதான் நம்மளால போட முடியும். இடது கையில புடிச்சிட்டு நம்ம ரைட் ஹேண்டால இது மேல சுத்தி சுத்தி நாட் போட்டு வரணும். இப்ப இந்த ஃபர்ஸ்ட் கார்டை எடுத்து இதுக்கு மேல சுத்திட்டு லூப் வழியா வெளியே எடுத்துடணும். ஒவ்வொரு கார்ட்லயும் 2 தடவை நீங்க போட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி 2 தடவை நாட் போட்டுக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸா போடுங்க. உங்களுக்கு கிராஸா டிசைன் வேணும் அப்படின்னா கிராஸா கார்டை பிடிச்சுக்கோங்க. இடது கையில பிடிச்சிருக்க கார்டை விடவே கூடாது. அதே இப்படியே பிடிச்சிருந்துட்டு அது மேலேயே சுத்தி சுத்தி போட்டு வரணும். இருக்கிற எல்லா கார்ட்ஸையும் யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த பைப்பிங் not போடணும். இப்போ ஒரு லைன் போட்ட பின்னாடி அடுத்த லைனும் அதே போலவே ரைட் சைட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் கார்டு எடுத்துட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல புடிச்சிட்டு அதை சுத்தி போட்டு வரணும். அப்ப வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிசைனை நல்லா போட்டு பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ வந்து லெஃப்ட் சைடு பைப்பிங் வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் 4 கார்ட்ஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுல வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை எடுத்துட்டு ரைட் ஹேண்ட்ல புடிச்சுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ரைட் ஹேண்ட்ல புடிச்சிட்டு நம்ம இடது கையால தான் இந்த பைப்பிங் போட்டு வரணும். ஃபர்ஸ்ட் கார்டை எடுத்து பிடிச்ச பின்னாடி அடுத்து இருக்க கார்டை அதுக்கு மேல சுத்திட்டு நாட் போடணும். இது வந்து ரெண்டு ரெண்டு சுற்று வந்து நாட் போட்டு வரணும். ஒவ்வொரு கார்ட்லயும் ரெண்டு ரெண்டு நாட் வந்து போட்டு வரணும். இதே மாதிரி எல்லா கார்ட்ஸ்லயும் நாட் போட்டு வாங்க. நாட் வந்து நல்லா டைட்டா இழுத்து போடுங்க. செகண்ட் லைன் போடும் போதும் இதே மாதிரியே ஃபர்ஸ்ட் கார்டு எடுத்துட்டு வலது கையால புடிச்சிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற கார்ட்ஸ் எல்லாம் அது மேல சுத்தி சுத்தி பைப்பிங் போட்டு வரணும். இப்போ இந்த 11th not வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுலயும் 4 கார்ட்ஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டு எடுத்துட்டு நம்ம 2 நாட் வந்து போட்டு வரலாம். லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டு எடுத்துட்டு ரைட் ஹேண்ட்ல புடிச்சுக்கலாம். லெஃப்ட் ஹேண்டால நாட் போட்டு வரலாம். இதுல மொத்தம் 8 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, 4 கார்டு மட்டும் நம்ம வந்து நாட் போடலாம். அதுல ஒரு கார்டு வந்து நம்ம ரைட் ஹேண்ட்ல புடிச்சிருக்கோம். 3 கார்டுல பைப்பிங் போட்டு வரலாம்.
இந்த மாதிரி 3 கார்டில் பைப்பிங் போட்ட பின்னாடி அடுத்து வந்து ரைட் சைடில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கார்டை எடுத்துட்டு இடது கையால புடிச்சுக்கலாம். இடது கையால புடிச்சிட்டு அதுல இருக்க 3 கார்ட்ஸை வந்து நம்ம பைப்பிங் போட்டு வரலாம். இந்த மாதிரி பைப்பிங் போட்டு வரும்போது ரெண்டு சைட்லயும் வி மாதிரி பைப்பிங் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறமா இது ரெண்டையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டை ரைட் சைட்ல இருக்கிற கார்டை சுத்தி பைப்பிங் போட்டுக்கோங்க. ரைட் சைட்ல இருக்க கார்டை லெஃப்ட் சைட்ல இருக்கிற கார்டை சுத்தி பைப்பிங் போட்டுக்கோங்க. இப்ப நமக்கு we shape மாதிரி கிடைச்சிருச்சு. இது வந்து எல்லா டிசைன்லயும் பேக்லயும் யூஸ் ஆகக்கூடியது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து 12th not பார்க்கலாம். இது வந்து ரிவர்ஸ் லார்க் ஹெட் நாட்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து ஒரு கார்டு எடுத்து ஈக்குவலா மடிச்சிட்டு பின் பக்கமா கொண்டு போய் மேல் பக்கமா இந்த லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். பண்ணிட்டு ரெண்டு கார்டை எடுத்துட்டு லூப் வழியா வெளியே எடுத்துடணும். இதுதான் வந்து ரிவர்ஸ் லார்க் ஹெட் not. உங்களுக்கு வந்து இதுல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.